வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் புவியியலில் இருக்கிற சில முக்கியமான டாப்பிக்கை ரிவிஷனாக பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி இதோட பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற 3 டாபிக் இருக்கு இல்லைங்களா, அதோட ஷார்ட்கட் சொல்லியிருப்போம் revision மாதிரி. அதை வந்து பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கை பின் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. மிச்சம் இருக்கிற டாப்பிக்கில் செகண்ட் பார்ட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு அது தெரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, அதனால தான் சொல்கிறோம். இப்போது பறவைகள் சரணாலயமும் அது இருக்கிற மாநிலங்களையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல கோபிந்த் சாகர், இது வந்து இமாச்சல பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட கோச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் இம்சையாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு இம்சைன்றதை வச்சு இமாச்சல பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு கோபிந்த் சாகர்ன்றது வந்து இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுல்தான்பூர் வந்து ஹரியானா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுல்தான் இருக்காங்க இல்லைங்களா, சுல்தான்னா வந்து சீக்கிரம், அதாவது ஹரினா வந்து சீக்கிரம் இங்கிலீஷில் மீனிங்கு, சுல்தான்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா. அதை வச்சு சுல்தான்பூர் வந்து ஹரியானா மாநிலத்தில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மயானி மகாராஷ்டிரா. இது பாருங்கள், மயானி மகாராஷ்டிரா இந்த ரைமிங்லேயே வருது இல்லைங்களா, இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, சலீம் அலி கோவா. இதுக்கு முன்னாடியே சொன்னோம், சலீம் அலி பறவைகள் சரணாலயம்னா கோவா வரும். இதே வந்து தேசிய பூங்கான்னு வந்துச்சுன்னா ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் வரும். அதை பார்த்து வச்சுக்கோங்க தெளிவாக. அடுத்து ரங்கநாத் திட்டு வந்து கர்நாடகாவில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திட்டுறது, சரிங்களா, திட்டுறது வந்து நம்ம வீட்டில் தானே திட்டுவாங்க, கர் வீட்டில் திட்டுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாடகம்லாம் நடத்துவாங்க இல்லைங்களா, அதில் வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அதையும் வச்சியும் இது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குமரகம் வந்து கேரளா. இது ஆல்ரெடி நம்ம சொன்னோம். மரம்லாம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறது, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டில் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுன்னு சொன்னேன். அதை வச்சு குமரகம்னா கேரளா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோடியக்கரை, வேடந்தாங்கல், இது ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இது எல்லாருக்குமே வந்து இந்த பேர் பரிச்சயமான பேர் தான், தமிழ்நாட்டில் இருக்குன்றது. அதனால் இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பழவேற்காடு ஆந்திர பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பழம் வந்து ஆண் வாய் திறந்து தான் சாப்பிடுவோம், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காடுன்னு இருக்கு இல்லைங்களா, இல்லைன்னா வேர்க்காடு, காடு இருக்கு இல்லைங்களா, காட்டில் முள் குத்துச்சுன்னா நம்ம ஆண் கத்துவோம், அதை வச்சு ஆந்திர பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு பழவேற்காடு வந்து ஆந்திர பிரதேசம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வனவிலங்கு சரணாலயங்கள் பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு சரிஸ்கா. சரிஸ்கா வந்து ராஜஸ்தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராஜஸ்தான்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பாலைவனம் சரிங்களா. அந்த பாலைவன மண் வந்து சரியும் இல்லைங்களா, அதை வச்சு சரிஸ்கானா ராஜஸ்தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காவல் போச்சரம் வந்து தெலுங்கானா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காவல் போச்சா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா, நம்மக்கிட்ட வந்து காவல்துறை இந்த பக்கம் போச்சா அப்படின்னு கேட்பாங்க மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அது வந்து நம்மளுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அது வந்து தெலுங்கானா சரிங்களா.
இதை வச்சு காவல் மற்றும் போச்சரம் வந்து தெலுங்கானாவில் இருக்குது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சந்திரபிரபா. சந்திரபிரபா வந்து உத்தரப்பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சந்திரன்னா வானத்தில் மேலே தான் இருக்கும் சந்திரன். இது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசமாக ஷார்ட்டாக நம்மனா சொன்னோம் யூபின்னு சொல்லுவோமா? யூபினா மேலே, அப்புனா மேலே. அப்போது சந்திரன் வந்து மேலே இருக்குங்களா? அப்போது சந்திரபிரபானா உத்தரப்பிரதேசம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சண்டாக்கா டம்பாரா வந்து ஒரிசால இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து சண்டனாவே ஓடி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பெரியார் வந்து கேரளா. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். பெரியார் வந்து வைக்கம் வீரர்னு ஒரு இது பண்ணிருப்பாங்க, கோயில் நுழைவு போராட்டம் நடத்திருப்பாரு இல்லைங்களா கேரளாவில். அதனால் அதை வச்சு பெரியார்னா கேரளா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதுமலை. முதுமலை வந்து தமிழ்நாடு. இது எல்லாருக்குமே தெரியும், முதுமலை வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்றது. அப்படி இல்லைன்னா கூட முதுமலைனா முதுனா முதுமையானதுன்னா பழசானது, சரிங்களா? பழமையானது நம்ம தமிழ் தான். அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பத்ரானா கர்நாடகா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பத்ரானா பத்திரமான்னு ஞாபகம் வச்சுங்க. கர்னா வீடு, நம்ம வீட்டில் இருந்தால் தான் வந்து எப்பவுமே பத்திரமா இருப்போம். அதை வச்சு பத்ரா வந்து கர்நாடகாவில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கடல்சார் நிலையம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் இருக்குது. இது ராமேஸ்வரம் எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் இருக்குன்ட்டு. அடுத்து துவாரகா வந்து குஜராத்தில் இருக்குது, சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற வனவிலங்கு சரணாலயங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல முதுமலை வந்து நீலகிரி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீல முதுகு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, நீல கலரில். அதை வச்சு முதுமலை வந்து நீலகிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முண்டந்துறை. முண்டந்துறை வந்து திருநெல்வேலி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முண்டம்னா தலை இல்லாமல், சரிங்களா? வேலி போட்டு வச்சுருப்பாங்க, அதை தாண்டி போயிட்டிங்கன்னா நம்ம வந்து முண்டமாக திரி வச்சிடும், அதாவது தலை வெட்டி அந்த போட்டுருவோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க இடத்த தாண்டி போகக்கூடாதுன்றதுக்கு அதை வச்சு முண்டந்துறைனா திருநெல்வேலி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோடியக்கரை நாகப்பட்டினம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஒரு சில நாகம்னா நம்மளுக்கு பயம் இல்லைங்களா, பாம்புனா. அதை வச்சு கோடியக்கரைனா நாகப்பட்டினம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்திரா காந்தி வந்து கோயம்புத்தூர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்திரான்றது வந்து ஒரு பெண் பேர், அவங்க வந்து கோயம்புத்தூர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இந்திரா காந்தி வந்து கோயம்புத்தூரில் இருக்குன்ற ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து களக்காடு வந்து திருநெல்வேலி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெல் காடு, சரிங்களா? காட்டில் நெல் விளைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா நெற்களம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, களம், நெல் வந்து கொட்டி வச்சா அதுக்கு நெற்களம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா கூட காட்டுக்கு வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படியெல்லாம் ஈஸியாக இருக்கோ அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு களக்காடுனா திருநெல்வேலி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வளநாடு கருப்பு மான் சரணாலயம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வலை அப்படின்னு இருக்கா, இங்கே குடி. ஒரு சிலருக்கெல்லாம் குடிக்கலனாவே வலை வலைன்னு வந்துடும் இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் வந்து தூத்துக்குடியில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மலையணில் சரணாலயம் வந்து விருதுநகர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நார்மலாக நம்ம வந்து அணிலை பார்த்துருவோம். இதே வந்து மலையில் இருக்கிற அணிலை வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து விருது கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது அரிய வகை இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு விருது கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மலையணில் சரணாலயம் வந்து விருதுநகரில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அடுத்து சத்தியமங்கலம் வந்து ஈரோடு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சத்தியம் செய்து கொடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஈதல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, கொடு அப்படின்றது வருது இல்லைங்களா, சத்தியம் கொடு அப்படின்றவங்க ஈரோடு அப்படின்றத வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா மங்களம், மங்களமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிற சொல்லுவாங்க இல்லைங்களா, மஞ்சளுக்கு ஃபேமஸே ஈரோடு தான். அதை வச்சும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு சத்தியமங்கலம்னா ஈரோடுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மேகமலை தேனி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேகத்துலேருந்து மழை வரும் இல்லைங்களா, அது வந்து தேன் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அது வந்து தேனி. ஓகேவா? அடுத்து மேகத்துலேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா, தண்ணியை வந்து மதுவில் கலந்து குடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மேகமலை வந்து தேனி மற்றும் மதுரை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோடியக்கரை. கோடியக்கரை வந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த 3 டிஸ்ட்ரிக்ட் வரும். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம ஆல்ரெடி சொன்னோம், கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாகத்தை பிடிக்க மாட்டோம், அதாவது பாம்புனா பயப்படுவோம்னு சொன்னோம், அது ஒன்று. அடுத்து கோடி கோடி ரூபாய் வந்து கொட்டி வச்சா வாரும் இல்லைங்களா, அதை வந்து டக்குன்னு கையில் அள்ள முடியாது, எதனா வச்சு தான் வாரணும். அதை வச்சு வாரூர், திருவாரூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தஞ்சாவூர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தஞ்சை பெரிய கோயில் வந்து எத்தனை கோடி விஷயம் செஞ்சாலும் அதுக்கு ஈடாகாது இல்லைங்களா, அதை வச்சு கோடியக்கரை வந்து தஞ்சாவூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கொடைக்கானல். கொடைக்கானலுக்கு வந்து திண்டுக்கல் மற்றும் தேனி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கொடை அப்படின்றங்களா, கொடை நம்ம அம்பரல்லா வீட்டில் யூஸ் பண்ணுவோம், மழைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கல் தடுக்கிறோம், கல் எடுத்து போட்டால் அதை தடுக்கிறோன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. இப்போ கல் எடுத்து போட்டாங்கன்னா கொடை நீட்டினா அது கொடை தடுத்துறோம் இல்லைங்களா, அதை வச்சு கொடைக்கானல்னா திண்டுக்கல் அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. தேனி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தேனி கொட்டை வருதுன்னா நம்ம அந்த கொடையை வச்சு நம்மளை காத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம், இது வந்து திருநெல்வேலியில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெல்லுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இது வேணும், தண்ணி வேணும் இல்லைங்களா, அதில் வந்து கங்கை தண்ணி, கங்கை நதி இருக்கு இல்லைங்களா, அதோட தண்ணி பாய வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வடகாவேரி வனவிலங்கு சரணாலயம் வந்து தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வடை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, வடை வந்து தர்மமாக போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு தருமபுரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் கிருஷ்ணகிரி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கிருஷ்ணருக்கு வடை செஞ்சு படைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வடகாவேரி வனவிலங்கு சரணாலயம் வந்து தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நெல்லை வனவிலங்கு சரணாலயம் வந்து திருநெல்வேலி, நெல்லை திருநெல்வேலிக்கு பேர் நெல்லை தான், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பறவைகள் சரணாலயமும் அதை இருக்கிற மாவட்டத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல வேட்டங்குடி. வேட்டங்குடி வந்து சிவகங்கை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேட்டை, சிவன் வேட்டையாடினார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வேட்டங்குடி வந்து சிவகங்கையில் இருக்குது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கங்கை நதியோரத்தில் தான் வந்து எப்பவுமே வந்து ஒரு நாகரிகம் வந்து வளரும் இல்லைங்களா, நதியோரம், கங்கை நதி ஓரம் குடி, அதாவது குடிபெயர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வேட்டங்குடி சிவகங்கையில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பழவேற்காடு ஏரி வந்து திருவள்ளூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பழவேற்காடுன்னு இருக்கு இல்லைங்களா, பழசு, ரொம்ப பழமையானது வந்து நம்மளுக்கு வந்து திருவள்ளூர் எதுன்னு திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். திருவாரூருக்கும் திருவள்ளூருக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பழவேற்காடுனா திருவள்ளூர், சரிங்களா, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து கரிக்கிளி வந்து இதுக்கு முன்னாடி வந்து புக்கில் காஞ்சிபுரம்னு இருந்துச்சு, இப்போது டிஸ்ட்ரிக்ட் பிரித்ததுக்கப்புறம் செங்கல்பட்டு, சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கரி, நம்ம முன்னோர்கள் வந்து இப்போ தான் பெஸ்ட்டு பல்பொடிலாம் இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து கல் செங்கலோட மண், இது ரெண்டுத்துல தான் வந்து பல் வளர்க்குனாங்க இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். கரிக்கிளினா செங்கல்பட்டுன்று. அடுத்து கூத்தங்குளம் கூடங்குளம், இது வந்து திருநெல்வேலி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கூத்தங்குளம் கூடங்குளம், கூ கூன்னு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி கூ கூன்னு எது கூவுனா குயில் கூவும் இல்லைங்களா? அந்த குயிலுக்கு வந்து நெல் வந்து நெற்பயிரில் நெல் இருந்துச்சுன்னா அதை கடிச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? அதுக்கு வேலி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதை வச்சு கூத்தங்குளமும் கூடங்குளமும் திருநெல்வேலி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு குளம் வருது இல்லைங்களா? ரெண்டு குளத்தை சுற்றியும் வேலி போட்டு வச்சுருக்காங்க, அது யாரும் அசுத்தம் பண்ணிடக்கூடாதுன்றதுனால குளத்தை சுற்றி வேலி போட்டு வச்சுருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வெள்ளோடு ஈரோடு, வெள்ளோடு ஈரோடு அந்த ரைமிங்லேயே வருது இல்லைங்களா? அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வேடந்தாங்கல், வேடந்தாங்கல் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, இப்போது டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சதுனால செங்கல்பட்டு. சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேடந்தாங்கல்னா வேடம், வேடம்னா வேஷம் போடுறது இல்லைங்களா? அது வந்து செங்கல் மண் பூசி வேஷம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு வேடந்தாங்கல்னா வந்து செங்கல்பட்டில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உதய மார்த்தாண்டபுரம், இது வந்து திருவாரூர், வடுவூர் திருவாரூர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். உதயம் அதாவது சூரிய உதயமாகறதுனா சூரியன் அங்கேருந்து வரணும் இல்லைங்களா? அதை வச்சு வாரூர், உதயமாகறது வாரூர். அப்படின்னா தாண்டபுரம் இருக்குது இல்லைங்களா? தாண்டி வரணும், அதாவது தாண்டி வாரூர். ஓகேங்களா? இதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வடுவூர் வாரூர் இந்த ரைமிங்லேயே வரும் இல்லைங்களா? அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காரை வெட்டி அரியலூர், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வெட்டிட்டாங்க. எப்படி வெட்டினாங்கன்னா அவங்க அறியாமல் இல்லைங்களா, தெரியாமல் வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு காரை வெட்டி வந்து அரியலூர். அடுத்து உசுடு ஏரி, இது வந்து விழுப்புரம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஊசலாடுறோம் இல்லைங்களா, அதை வந்து ரொம்ப வேகமானா விழுந்துரும் இல்லைங்களா, அதை வச்சு உசுடு ஏரினா விழுப்புரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராமநாதபுரத்தில் நிறைய இருக்கும், அது என்னென்னு பாருங்கள். கஞ்சிரங்குளம், கஞ்சிரங்குடி, கீழ் செல்வனூர், மேல் செல்வனூர், தீர்த்தங்கள், சக்கரக்கோட்டை ஏரி, இது எல்லாமே இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ராமநாதபுரம்னா காசி ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து புனிதமான தலம் சரிங்களா, புனித தலம். அதில் இருக்கிற தண்ணியை ஞாபகம் வச்சுங்க சரிங்களா. அந்த தண்ணி வந்து குளம் குளம் மாதிரி சேர்த்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுங்க சரிங்களா. அப்படின்னா கஞ்சிரம் வந்தாவே அது வந்து ராமநாதபுரம். அந்த தீர்த்தத்தை குடிக்கிறோம் சரிங்களா, குடிக்கணும். எப்படி குடிக்கணும்னா கீழே மேலெல்லாம் சிந்தாமல் குடிக்கணும். எதை? அந்த தீர்த்தத்தை சரிங்களா. அந்த தீர்த்தை குடிச்சிங்கன்னா எப்படி இருக்குன்னா சக்கரை மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா. இப்போ இது எல்லாத்தையுமே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கஞ்சிரங் அப்படின்னு வந்தாவே ராமநாதபுரம் வரும். குளம், அதாவது ராமநாதபுரத்தில் புனித தலம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து குளம் மாதிரி இருக்குது, அதை வந்து குடிக்கணும். எப்படின்னா மேலே கீழே சிந்தாமல் குடிக்கணும். அதுதான் வந்து கீழ் செல்வனூர் மேல் செல்வனூர். அது வந்து தீர்த்தம் மாதிரி இருக்கும், ஏன்னா அது வந்து புனித தலம் இல்லைங்களா, அதுவும் இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த தீர்த்தம் எப்படி இருக்குன்னா சக்கரை மாதிரி இருக்கும், அதை வச்சு இது எல்லாமே வந்தால் ராமநாதபுரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குமரகம் வந்து கேரளா. ஆல்ரெடி நம்ம சொன்னோம், மரம்னு வந்தாவே கேரளாவில் தான் அதிகமாக இருக்குன்ட்டு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பரத்பூர் ராஜஸ்தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து ராஜஸ்தான் என்ன சொன்னோம், பாலைவனம் சொன்னோம். அது வந்து காத்தடிச்சா பறக்கும் இல்லைங்களா, அதை வச்சு பரத்பூர், பறக்கும் பரத்பூர். அதே மாதிரி சரியூன்னு சொன்னோம், சரிஸ்கான் வந்தாலும் ராஜஸ்தான் வரும், அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து மயானி ஆல்ரெடி பார்த்தோம், மகாராஷ்டிரா. மயானி மகாராஷ்டிரா, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உப்பலப்பாடு ஆந்திர பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உப்பை அள்ளி தானே கொட்டுவாங்க, அதை வச்சு அள்ளி கொட்டுறாங்கன்றதை வச்சு ஆந்திர பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு உப்பலப்பாடு வந்து ஆந்திர பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நல் சரோவர், இது வந்து குஜராத். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நல் சரோவர்னா நல்லவர், சரிங்களா, குஜராத். அதாவது காந்தி தானே நம்மளுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாருன்னு ஹிஸ்ட்ரி சொல்லுது, அதனால் அவர் நல்லவர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு அவர் பிறந்த ஊர் குஜராத், அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நவாப்கஞ்ச், இது உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசம்னா நம்ம வந்து யூபின்னு சொன்னோமா, வாப் நவாப் வா வான்ற வார்த்தை வருது இல்லைங்களா, எங்கே வரணும், மேலே ஏறி வரணும், அப் மேலே வரணும். அதை வச்சு நவாப் கஞ்சினா உத்தரப்பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முதல்ல கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் என்னென்ன மலை இருக்குன்னா மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோயம்புத்தூர்னா கோயம்புன்னு ஞாபகம் வச்சுங்க, குழம்பு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா சாப்பாட்டுக்கு, அதுக்கு வந்து மருது, அதாவது அந்த குழம்பு செஞ்சோன்னா அதுக்கு மறு இதுவாக பொரியலும் செய்வோம் இல்லைங்களா, அப்படி இல்லைன்னா அதுக்கு கூட ரசமும் செய்வோம் இல்லைங்களா, அதை வச்சு மருதமலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வெள்ளியங்கிரி மலை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வெள்ளியங்கிரின்னு இருக்கா, வெள்ளிக்கிழங்கு அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா, அதை குழம்பு வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் யார் வைப்பாங்க, அன்னை வைப்பாங்க, அன்னை ஆணை, சரிங்களா. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு கோயம்புத்தூரில் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை இதெல்லாம் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தீர்த்தமலை, சித்தேரி மலை, வத்தல் மலை. தீர்த்தம், சித்தேரி, வத்தல் மலை இது எங்கே இருக்குன்னா தருமபுரியில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கொஷினில் வந்து தீர்த்தமலை எங்கே இருக்குன்னு தான் கேட்பாங்க, அதனால தான் இந்த ரிவர்ஸில் சொல்கிறேன். தீர்த்தம் அப்படின்னு வந்துச்சுன்னா தீர்த்தம் வந்து தர்மமாக கொடுப்பாங்க, எங்கள் கோயிலில் யார் கொடுப்பாங்க, சித்தர் கொடுப்பாரு, சரிங்களா. அதை வச்சு சித்தேரி மலை கூடவே வத்தலும் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு தருமபுரியில் இந்த மலையெல்லாம் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பழனி மலை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பழம்லாம் கொடுத்தாங்கன்னா நம்ம தின்றுட்டே இருப்போம் இல்லைங்களா, சாப்பிட்டுட்டே இருப்போம். அதை வச்சு பழனி மலை வந்து திண்டுக்கல்ல இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போல்லாம் வந்து பழத்தை வந்து கல் போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சென்னிமலையும் சிவன் மலையும் ஈரோட்டில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சென்னி சிவன் இருக்குங்க. சென்னினா செம்மண் ஞாபகம் வச்சுங்க, செம்மண் ரோடு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு சென்னிமலை வந்து ஈரோட்டில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிவன் மலை. சிவனை வந்து இன்னொரு பேர் வந்து நம்ம ஈசன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஈசன் ஈரோடு, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏலகிரி மலை வந்து திருப்பத்தூர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏலகிரி ஏலம்னு ஞாபகம் வச்சுங்க. ஏலகிரி ஏலம். ஏலம் வந்து ஒரே வாட்டி கேட்டு விட்டுற மாட்டாங்க, ஒவ்வொருத்தராக கேட்டு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அதை வச்சு திருப்பத்தூர் திரும்ப திரும்ப கேட்குறாங்கன்றத வச்சு திருப்பத்தூர் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏலகிரி மலை வந்து திருப்பத்தூரில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொதிகை மலை தென்காசி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தென்காசின்றது தென்பொதிகைன்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதை வச்சு தென்காசி மலை இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜவ்வாது மற்றும் ரத்தின மலை வந்து வேலூரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேலு அப்படின்னு ஞாபகம் வச்சு, வேலுனா வந்து கோயில் இருக்குமா சாமிக்கிட்ட, அதை அந்த சாமிக்கு வந்து ரத்தின மாலை போட்டு ஜவ்வாதெல்லாம் பூசி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து வேலுன்றதை ஞாபகம் வச்சுட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா ஜவ்வாதும் ரத்தின மாலையும் எதுக்கு போடுவாங்க? சாமிக்கு போடுவாங்க. சாமிக்கிட்ட என்ன இருக்கும்? வேல் இருக்கும். இதை வச்சு நம்ம ஈஸியாக லிங்க் பண்ணிடலாம். அடுத்து கொல்லிமலை. கொல்லிமலை வந்து நாமக்கல் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கொல்லினா வந்து விவசாயம் பண்ணுற நிலம். நம்மளுக்குலாம் வந்து கொல்லி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இல்லைங்களா, அதை வச்சு நமக்கெல்லான்றதை வச்சு நாமக்கல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள் இது எல்லாமே வந்து சேலத்தில் இருக்குது. இதே சேலம் சேர்வராயன் இது வந்து இதிலே வந்துடும், சேலம் சேர்வராயன். அதே மாதிரி கல்வராயன் கள்ளக்குறிச்சி அந்த பேர்லேயே வந்துடும். கல்வராயனும் சேர்வராயனும் அந்தந்த பேர்லேயே வந்துடும். அதனால் அது பிரச்சனை இல்லை. சேல்ஸ்மேன் வந்து கொஞ்சம் கஞ்சமாக தான் இருப்பார். ஏன்னு வச்சிங்களேன், அவர் வந்து டேரெக்டாக ஒரு டிஸ்கவுண்ட் தரமாட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கவுண்ட் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாருன்றது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி சேல்ஸ்மேனோட வேலை வந்து சும்மா இல்லை. அவர் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு சுற்றி சுற்றி அவர் வந்து டயர்டாகி உடம்பு சுண்ணாமாக போயிடும் இல்லைங்களா, அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு சேலத்தில் சுண்ணாம்பு குன்றுகள் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து செஞ்சிமலை வந்து விழுப்புரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா யாருன்னா செஞ்சு வச்சுட்டாங்கன்னா நம்ம விழுந்துருவோம் இல்லைங்களா, அதை வச்சு சென்னிமலை விழுப்புரம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பச்சை மலை வந்து பெரம்பலூரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பச்சை பிரம்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, காஞ்ச பிரம்பு காஞ்ச கொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி பச்சை பிரம்புனா பிரம்புன்றது வந்து கொம்பு சரிங்களா, பச்சை கொம்புன்றதை அப்படி சொல்லுவாங்க. அதை வச்சு பச்சை மலைனா பெரம்பலூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரியில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வாழணும், யார் வாழணும்? கன்னி. கன்னினா வந்து கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள தான் வந்து கன்னின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வாழணும், சின்ன வயசு இல்லைங்களா, அவங்களுக்கு இன்னும் வாழணுன்றதை வச்சு மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மகேந்திரகிரி மலை வந்து திருநெல்வேலி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மகேந்திரகிரி, ஏந்திரகிரினா எழுந்து வரணும் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுங்க. எதை தாண்டி, உனக்கு இருக்கிற வேலியை தாண்டி எழுந்து வரணும் அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மகேந்திரகிரி மலை வந்து திருநெல்வேலியில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நீலகிரி மலை நீலகிரியிலே இருக்குது, அந்த பேர்லேயே இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. இதுதான் வந்து நம்ம சொன்ன ரிவிஷனோட செகண்ட் பார்ட்டு. இந்த வீடியோவோட ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான டாப்பிக்களோட ஷார்ட்கட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் வந்து நான் வந்து மேலும் மேலும் வீடியோ வந்து எடுத்து போகிறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். உங்களுக்கான கமெண்ட், அதாவது இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள், அதாவது பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, இதெல்லாம் நல்லா இருந்துச்சு இதெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்து எனக்கு தெரியும், அடுத்தடுத்த வீடியோவில் என்ன மாற்றிக்க முடியும் சரிங்களா. அதே மாதிரி நான் வந்து இந்த டேட்டாலாம் வந்து ஒரு புக்கிலேருந்து தான் எடுத்து போடுறேன். அந்த புக்கு si க்கான புக்கு தான். அந்த புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நான் வந்து ப்ராடக்டை வந்து லிங்க் பண்ணி விடுறேன். வேணுன்றவங்க மட்டும் வாங்கிக்கோங்க, கம்பல்ஷன் இல்லை. யாருன்னா புக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ப்ராடக்ட் லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.